அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் நவீன்குமார், அட்சயம் அறக்கட்டளையோட நிறுவனர் அண்ட் தலைவர். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அட்சயம் அறக்கட்டளை கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் இது நாள் வரையிலும் சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய யாசகர்களை மீட்டு அவங்களுக்கு மறுவாழ்க்கை கொடுக்கறதுக்காகவும் யாசகர்களற்ற இந்தியாவை படைக்கணுங்கிறதுக்காக நாங்கள் வந்து இளைஞர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து போராடிட்டு இருக்கோம். 2014ஆம் ஆண்டிலிருந்து 2020ஆம் ஆண்டு வரை பார்த்தீங்கன்னா நாங்கள் சாலையில் இருக்க நபர்களை மீட்டு அவங்க நாங்களே சுத்தம் செஞ்சு புத்தாடைகள் அணிவித்து அவங்கள பற்றி கருத்துக்களை கேட்டு அவங்களோட குறைகளை கேட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஆலோசனைகளை கொடுத்து அந்த ஆலோசனையின் அடிப்படையில் அவங்களோட mental health and also physical health ரெண்டையுமே நாங்கள் வந்து அவங்களை அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு மறுவாழ்க்கை கொடுப்போம். நிறைய நபர்களை முதியோர் இல்லங்களை சேர்த்திருக்கோம், மனநல காப்பகத்தில் சேர்த்திருக்கோம். நிறைய குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வந்த தாத்தா பாட்டிங்களை நிறைய பேர்த்த அவங்க குடும்பத்தை கண்டுபிடிச்சி குடும்பத்தோட நாங்கள் வந்து ஒன்று சேர்த்து வச்சிருக்கோம். இன்னைக்கு வந்து வெளியில நிறைய பேர்த்த ஹோம்ல சேர்த்தோம். ஸோ நம்மளுக்கே ஹோம்ல இருந்தா.
இப்போ எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தடுமாறிட்டு இருக்கோம். அதை அடுத்து தான் நாங்கள் என்ன ஒரு முயற்சி எடுத்திருக்கோம் அப்படின்னா, ஸோ இனி ஒரு இடத்துக்கு போய் இருக்கிறது ரொம்ப சிரமம். ஏன்னா இவ்வளோ செட்டெல்லாம் எடுத்துகிட்டு போகணும். அதுக்காக நாங்கள் சொந்த இடம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்னதாக ஒரு இடத்த வாங்கினா கூட மெல்ல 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 டெவலப் பண்ண முடியும் அப்படின்னு நம்பி ஒரு இடம் வாங்கலாம் அப்படின்னு முயற்சி எடுத்திருக்கோம். அந்த இடத்துல தான் உங்களை கொண்டு போய் அக்கமடேட் பண்ணணும். ஆனால் அது வரையிலும் எங்களுக்கு எப்படி மேனேஜ் பண்ண போகிறோன்னு தெரியல. ஆனால் வந்து கண்டிப்பாக நாங்கள் செஞ்ச சேவை கண்டிப்பாக தர்மம் எங்களை காக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. நான் வந்து எல்லாத்துலையும் ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறது என்னன்னா, இன்னைக்கு உங்களோட எல்லாத்தோட சப்போர்ட்னால தான் இன்னைக்கு நாங்கள் 1000 பேத்துக்கு மேலே காப்பாற்றிருக்கோம். 1000 பேர்த்த காப்பாத்துறது வேணா நாங்களா இருக்கலாமே தவிர அவங்கள காப்பாற்ற எல்லா வகையிலுமே உதவி செஞ்சிருக்கிறீங்க. இங்க பார்க்கக்கூடிய எல்லாருமே எங்களுக்கு உதவி செஞ்சிருக்கீங்க. நிறைய சப்போர்ட்டர்ஸ் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, வாலண்டியர்ஸ் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் இவங்களோட எல்லாத்தோட உழைப்பு தான் இன்னைக்கு நாங்கள் 1000 பேர்த்த காப்பாற்றி இந்த இடத்துல இருக்கிறதுக்கு காரணமே எல்லாத்தோட உழைப்பு மட்டும்தான். நான் எல்லாத்துலேயும் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறது என்னன்னா, நாங்கள் இடம் வாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், அதுல கட்டடங்கள் கட்ட முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இங்க இருக்க பொருள்கள் அங்கே கொண்டு போய் ஷிஃப்ட் பண்ணணும், நிறைய பொருள்கள் வாங்கணும். இதுக்கு நிறைய உதவிகள் எங்களுக்கு தேவைப்படுது. உங்களோட சின்ன சின்ன உதவிகள் கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சின்ன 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 தீப்பெட்டி எப்படி ஒரு இதை எரிக்குதோ அதே மாதிரி உங்களோட சின்ன உதவிகள் வந்து பல பேர்த்து வாழ்க்கையில மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னா ஒரு ஆச்சரியத்துக்குரிய விஷயம் இல்லை. ஸோ தயவு செஞ்சு உங்களோட சின்ன சின்ன சப்போர்ட்ஸ் பண்ணுங்க. 500 ரூபாவோ 1000 ரூபாவோ இல்லை பெரிய அமௌண்ட்டோ எதா இருந்தாலுமே எங்களுக்கு உதவி செஞ்சு இந்த இடம் வாங்குறதுக்கும் எங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி கொடுங்க. இது ரொம்பவே பெரிய